Praise the Lord brothers and sisters. வேத வினாவிடை எபிசோட் இருபத்தி ஒன்றில் மொத்தம் ஐந்து கேள்விகள் கேட்கப்பட்டுள்ளன. விடை கண்டுபிடிங்கள் பார்க்கலாம். கேள்வி எண் ஒன்று, மரணமடைந்த தன் மாமனுக்காக அழுது புலம்பிய மருமகன் யார்? ஆப்ஷன் ஏ தாவீது, ஆப்ஷன் பி யாக்கோபு, ஆப்ஷன் சி மோசே, ஆப்ஷன் டி யோசேப்பு. சரியான விடை ஆப்ஷன் ஏ தாவீது. வசன இருப்பிடம் இரண்டு சாமுவேல் முதலாம் அதிகாரம் பதினொன்று மற்றும் பனிரெண்டாம் வசனங்கள். கேள்வி எண் இரண்டு, அறுபது குமாரத்திகளை பெற்ற தகப்பன் யார்? Option A Jeroboam, option B Jonathan, option C Rehoboam, option D Solomon. சரியான விடை ஆப்ஷன் சி ரெகொபெயாம். வசன இருப்பிடம் இரண்டு நாளாகமம் பதினொன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனம். கேள்வி எண் மூன்று, சீரிய ராஜாவின் படைத்தலைவன் யார்? ஆப்ஷன் ஏ யோனத்தான், ஆப்ஷன் பி நாகமான், option C Absalom, option D Gehazi. சரியான விடை ஆப்ஷன் பி நாகமான். வசன இருப்பிடம் இரண்டு ராஜாக்கள் ஐந்தாம் அதிகாரம் முதலாம் வசனம். கேள்வி எண் நான்கு, பழங்களை பக்குவப்படுத்துவது எது? ஆப்ஷன் ஏ தண்ணீர், ஆப்ஷன் பி சந்திரன், ஆப்ஷன் சி காற்று, ஆப்ஷன் டி சூரியன். சரியான விடை ஆப்ஷன் டி சூரியன். வசன இருப்பிடம் உபாகமம் முப்பத்தி மூன்றாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். கேள்வி எண் ஐந்து, கனத்தை சுதந்தரிப்பவர்கள் யார்? ஆப்ஷன் ஏ ஞானவான்கள், ஆப்ஷன் பி மதிகேடர், ஆப்ஷன் சி நீதிமான்கள், ஆப்ஷன் டி விவேகி. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஞானவான்கள். வசன இருப்பிடம் நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் வசனம்.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய் பாய்.
இவ்வளோ நேரம் இந்த வீடியோ மூலம் வேத வசனங்களை கற்றுக்கொண்ட உங்கள் அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல்ங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் எப்போல்லாம் வீடியோஸ் போடுறோமோ அப்போல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். நீங்கள் போடுற ஒரு லைக் தான் இந்த மாதிரி வீடியோஸ் போட எங்களை இன்னும் உற்சாகப்படுத்தும். கர்த்தர்தாமே உங்கள் அனைவரையும் ஆசீர்வதித்து காப்பாராக. ஆமேன். God bless you all.